கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்திலே என் தேவன் என்னை சாட்சியாய் நிற்க வைத்திருக்கிறதுக்காக அவருக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். என்னுடைய பேர் வந்து மெட்டில்டா. எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து பிரெஸ்ட்டில் வந்து ஒரு கட்டி இரு கட் கட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு சீல் மாதிரி இருந்தது. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கோஸ் ஆஸ்பத்திரி போகும்போது எனக்கு அதை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அது சீல் கட்டின்னு தான் எனக்கு அந்த டெஸ்ட்டில் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் அந்த இடத்துல எனக்கு வந்து சீல் இருந்தது, இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இப்படி எனக்கு சீல் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்ன உடனேயே அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் போய் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்குள்ளே போகிறேன். எனக்கு போனது என்னை அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு எனக்கு அந்த இடத்துல வந்து சீல் எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுத்து அனுப்புனாங்க. போய் உங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு போனேன். அப்போ எங்கள் அத்தையும் கூட வந்தாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து நிற்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, இவங்களுக்கு வந்து கேன்சர் வந்து மூணாவது ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு அந்த இடத்துல வந்து அழுக வந்துருச்சு. ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஞானஸ்நானம் எடுக்கிறேன், ரெண்டாயிரத்தி மூணில் நான் வந்து ஆஸ்பத்திரிக்குள்ளே போகிறேன். அப்போ எனக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு க சீல் கட்டின்னு வரும்பொழுதே எனக்கு அந்த தையல் வந்து விட்டு போச்சு. விட்டு போனதே எனக்கு ஆஸ்பத்திரியில் தான் இருந்தாங்க. திருப்பி ஒரு பத்து நாள் எனக்கு மருந்தெல்லாம் ஏற்றிட்டு அதுக்குரிய இதெல்லாம் இது பண்ணிவிட்டு எனக்கு திரும்பவும் என்னை தேட்டருக்குள்ளே கொண்டு போனாங்க. போகும்போது எனக்கு அதை வந்து இழுத்து ஒட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு இழுத்து தையல் போட முடியாதுன்னு என்னை அனுப்பிட்டாங்க. அனுப்புனதும் ஆஸ்பத்திரியிலே இருந்து ஒரு மாதம் கழித்து திரும்பவும் என்னை தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. போனது அது மூணாவது ஆப்ரேஷன். அப்போ என்னை மூணாவது ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வெளியே வந்து உட்காந்துருக்கேன். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட நானாக மனசுக்குள்ளே நினைக்கிறேன், ஏன் ஆண்டவர் எனக்கு வந்து ரெண்டு ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ் இல்லாமல் போயிடுச்சு, இதை மூணாவது ஆப்ரேஷன் வருது, என்னை நல்லபடியாக சுகம் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுதே டாக்டர் என்னை கூப்பிட்டுட்டாங்க. நான் உள்ளே போயிட்டேன். ஆனால் எனக்கு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் அவரை நான் வந்து ஒரு வாலிபராக தான் பார்த்தேன். தூரத்தில் அவர் இருக்கிறாரு, என் கூட அவர் பேசுகிறாரு. அவர் ஆண்டவர் சொன்னார், நீ ரெண்டு ஆப்ரேஷனில் என்னை வந்து விசுவாசிக்கலை, இந்த மூணாவது ஆப்ரேஷனில் நீ என்னை விசுவாசிக்கிறதுனால இந்த ஆப்ரேஷனில் இருந்து நான் உனக்கு சுகம் கொடுப்பேன். இனி உனக்கு மாத்திரை கிடையாது, மருந்து கிடையாது, ஊசி கிடையாது, பத்து நாளையில் நீ வீட்டுக்கு போயிடுவ, எதை குறித்து நீ கவலைப்படாத, உன் வாழ்நாளெல்லாம் நான் உன் கூட இருப்பேன்னு ஆண்டவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், என் வாழ்நாளெல்லாம் நீங்கள் என் கூட இருந்தீங்கன்னா என் வாழ்நாளெல்லாம் உமக்கு சாட்சியாக நான் உங்கள் கூட இருப்பேன் ஆண்டவரே, இந்த எல்லா இடத்துலையும் நான் சாட்சி சொல்லுவேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கண்ணை முழிக்கும் போது டாக்டர் என்னை தட்டுறாங்க. தட்டும் போது தான் எனக்கு ஆண்டவர் வந்து சொ ஆப்ரேஷன் நடக்கும் போது தான் என்கிட்ட அவர் பேசினாருன்னு தெரிஞ்சு நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், ஆண்டவருக்கு என்ன நான் ஆண்டவரை பார்த்தேன், ஆண்டவரை பார்த்தேன், ஆண்டவரை பார்த்தேன்னு. அதே மாதிரியே நான் என்னை வார்டில் கொண்டு வந்து போட்டதும் பத்து நாளிலேயே டாக்டர் வந்து என்னை வந்து கேட்குறாங்க, உங்கள் கூட யாரும்மா இருக்காங்கன்னு எங்கிட்ட அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்த சாரு. சொன்னோன்னே அவங்க வந்தாங்க. வந்து எல்லாரும் வந்து நின்று அவர்கிட்ட கேட்டாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா எனக்கு இப்போ பசங்க வந்து சின்ன பசங்க, பெரிய பொண்ணுக்கு வந்து எட்டு வயசு, சின்ன பொண்ணுக்கு வந்து நாலு வயசு. அப்போ என்னை டாக்டர் வந்து இது எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேட்குறாரு டாக்டர்கிட்ட, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, அவங்க பசங்களை பார்த்து சுற்றில இருக்கவங்கள பார்த்தா கொஞ்சம் அவங்களுக்கு சுகம் நல்லா இருக்கும் உடம்பு அப்படின்னு. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கேன்சரில் இருந்து தானே இந்த எங்கள் ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, பத்து நாளிலே நீங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன்றீங்களே, இன்னும் நல்லா சரியாகலையே அப்படின்னோடனே, இல்லைங்க நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு டெய்லி ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ண கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் இவங்க சொன்னாங்க, நாங்கள் அடுத்து வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ டாக்டருங்க என்னை வந்து வாரம் வாரம் என்னை உள்ளே வந்து பார்க்கும் போதெல்லாம் என்னைய பார்த்தோன்னே கேட்பாங்க, ஏன் மெட்டில்டா சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருங்க. இல்லை சார் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி திருப்பியும் என்ன சொன்னாங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்கள வர சொல்லுங்கள். திருப்பி அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்தோடனே, இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நான் டெய்லியும் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணேன். ஒரு வாரம் பண்ணேன். ஒரு வாரம் கழித்து டாக்டர் வந்து எனக்கு எழுதி கொடுத்தாங்க, நீங்கள் கேன்சர் வார்டுக்கு என்ன அனுப்ப. அப்போது நாளைக்கு நீங்கள் வந்து கேன்சர் வார்டுக்கு வாங்கன்னு. என்ன நம்மளுக்கு கேன்சர் இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களே, ஏசப்பாவும் நம்ம கூட பேசிட்டாரே, அப்போ நம்ம இப்போ இப்போ திருப்பியும் கேன்சர் வார்டுக்கு அனுப்புகிறேன்றாங்களேன்ட்டு நான் வீட்டில் வந்து முட்டி போட்டு ஆண்டவர்கிட்ட அன்றைக்கி நைட்டு, ஆ ஏசப்பா நீங்கள் வந்து எனக்கு சுகம் கொடுத்துட்டீங்க, இனி உனக்கு மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, ஊசி இல்லை, நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் பூ பூமியில் இருக்க டாக்டர் திரும்பவும் என்ன இந்த கேன்சர் வார்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் எனக்கு ஒரு அதிசயத்தை க காண செய்வீங்கன்னு நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு மறுநாள் என்னை எங்கள் வீட்டுக்கார் கூட்டிகிட்டு வந்தார். டாக்டருங்க எனக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு திருப்பி ஒரு வாரம் கழித்து அந்த சார்கிட்ட நான் போய் நிற்கும் பொழுது அவர் சொன்னார், அந்த டெஸ்டெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துலேயுமே நில் நில் நில்னு தான் வந்தது, எதுவுமே இல்லைன்னு தான் வந்தது, எதுலேயுமே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அப்போ என்னை பார்த்த பத்து டாக்டர் வந்து சுற்றி நின்று என்னை கேட்டாங்க அவர்கிட்ட, ஏங்க அவங்களுக்கு கேன்சர் இருந்து தானே சார் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்காவது அவங்களுக்கு வந்து மாத்திரை கொடுக்கணுமே அப்படின்னோடனே, இப்போ எடுத்த டெஸ்ட்டில் அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு வந்திருக்கும் போது என் இந்த ச உடம்புல வந்து மாத்திரை கொடுத்து என்ன பண்ண முடியும், ஒன்றும் வேண்டாமா, நீங்கள் வீட்டுக்கு போகலான்னொன்னே அந்த இடத்துலையே எல்லா டாக்டருக்கும் முன்னாடி என் கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே உமக்கு கூட ஏசப்பா உமக்கு கோடா கோடி நன்றின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் அதுக்கு முன்னே எங்கள் மாமனார் வந்து கிட்னி ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் ஆஸ்பத்திரியில் இருக்கனால ஒருத்தர் தான் வீட்டுக்கு வருவாங்க, ஒருத்தர் வரமாட்டாங்கன்னு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், இல்லை ஆண்டவரே, என்னை நீங்கள் வந்து எ என் மூலியமாக உங்கள் நாம மகிமைப்படணுமே தவிர என் மூலியமாக உங்கள் நாம வந்து தூசிக்கப்படக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட நான் சொல்லிட்டு, இந்த ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு டாக்டருங்களே எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்ன பிறகு நான் எல்லா இடத்துலையுமே யார் எப்போ கேட்டாலுமே, நான் ஆஸ்பத்திரிக்கு ஒவ்வொரு மாதம் வரும்போது என்னை எல்லோரும் கேட்பாங்க, எதுக்குங்க நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் டெஸ்ட்டுக்காக வந்திருக்கேன்னு. உங்களை பார்த்தா கேன்சர் இருக்க மாதிரியே தெரியலையே அப்படின்வாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நான் வந்திருக்கவங்க கிட்ட நான் சாட்சி சொல்வேன், என்னுடைய சாட்சியை. இப்போ இதுக்காக தான் ஆண்டவர் வந்து என்ன மாதம் மாதம் நான் பஸ்ஸில் வரும்போதே நான் நினைப்பேன், எனக்கு தான் நீங்கள் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே ஆண்டவரே, ஏன் என்னை மாதம் மாதம் நீங்கள் டாக்டர்கிட்ட அனுப்புகிறீங்க அப்படின்போது, அப்போ அந்த இடத்துல என்னை கேட்கும்போது அவங்கக்கிட்ட நான் ஆண்டவருடைய அந்த சாட்சி எனக்கு சுகத்தை கொடுத்ததை சொல்லும்போது அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, கேன்சரில் இருக்கவங்களாம் எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோமான்னு. அப்போ நான் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவேன், எல்லா கேன்சரில் வியாதியில் இருக்கவங்களுக்காக. இதுக்காக தான் ஆண்டவர் வந்து மாதம் மாதம் ஒரு மாதம் போனேன், அடுத்து என்னை மூணு மாதம் சொன்னாங்க, அடுத்து ஆறு மாதம் சொன்னாங்க. பத்து வருஷம் கழித்து ஒரு ஊழியத்துக்கு போகும் ஒரு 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 இடத்துல மெசேஜ் கேட்க போகும்போது, நீங்கள் இனிமேல் வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேண்டாம், உங்கள் உங்களை வந்து ஆண்டவர் வந்து அவருக்காக வச்சிருக்கிறாரு, நீங்கள் அவருக்காக ஓடுங்கன்ன உடனே அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே நான் போகலை டெஸ்ட்டுக்கு. இப்பையும் ஆண்டவர் எனக்கு புதிய பலனோட ஜீவனோட அவர் வாழ்நாளில் எனக்கு நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறது, கர்த்தருடைய ஆயுசு நாள் எழுபது, பலத்தின் மிகுதியால் எண்பது. நான் சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், நான் எண்பது வயசு வரைக்கும் என் தேவன் என்னை சாட்சியாய் நிறுத்துவாருன்னு. அதே போல் இன்ன வரைக்கும் புதிய பலனோட புதிய கிருபையோட என் தேவன் என்னை சாட்சியாய் நிறுத்திக்கிற என் தேவனுக்கு கொடா கோடி நன்றி.
பிரியமானவர்களே, உடல் நலமின்மை, குணப்படுத்த முடியாத நோய்களிலிருந்து சுகம் பெறணுமா? பில்லி சூனியம் கட்டுகளிலிருந்து விடுதலை வேண்டுமா? கடன் பிரச்சனைகள் தீரணுமா?
குடும்பத்தில் சமாதானம் வேண்டுமா? எந்த ஜெபம் விண்ணப்பமாக இருந்தாலும் கீழே காணும் எங்கள் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க தயாராக இருக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.